வணக்கங்க. நம்ம வந்து வெட்டிவேர் மாலை வந்து தயார் பண்ணுறோம். பார்த்திங்களா, வெட்டி வேர் வந்து வாங்கிட்டு வந்து அதை நம்ம வந்து கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை சின்ன சின்ன கட்டுகளாக கட்டிட்டு நம்ம இந்த மாதிரி மாலை தயார் பண்ணுறோம். இந்த காமிங்க. ஸோ அப்படி மாலை தயார் பண்ணுறோம். எல்லா சைஸ்லேயும் தயார் பண்ணுறோம். இது வந்து சின்ன சைஸு, நல்லா நீளமாக கட்டு, சின்ன சைஸு. அதே மாதிரி நம்ம நிலையில் வந்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நிலை அலங்கார பொருள், நம்ம வீட்டில் முன் நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலையை வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு இந்த பொருள் வந்து தயாரிக்கிறோம்.
வீட்டில் வச்சுக்கிட்டோன்னா சின்ன சின்ன ஃபோட்டோ அழகாக இருக்கும்ல.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தயார் பண்ணுறோம். ஆமாம், தயார் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ ட்ரெண்டிங் இதுதான்.
நான் வந்து உங்களுக்கு நான் லிங்க்கில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நிலையில் மாட்டினோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைத்தொழில் மாதிரி செய்கிறோம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் சிரட்டையில் வந்து நம்ம கரண்டி வந்து செய்கிறோம். தேங்காய் சிரட்டையை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதை வந்து சின்ன அளவில் வந்து கட் பண்ணிவிட்டு அதோட ஒரு குச்சியை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு இயற்கையான பொருட்களில் செய்கிறதுனால நமக்கு உடலுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி சமைக்கும்போது பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட லிங்க்கில் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நான் உங்கள் உங்களுக்கு வந்து நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த தேங்காய் சிரட்டைகளோட விலை வந்து ரெண்டு பீஸ் வந்து நூறுரூபா. இந்த நிலை மாலை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா. நல்ல ஸ்டோனெல்லாம் வச்சு நல்லா நீட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வெட்டி வேர் பெரிய சைஸ் மாலை வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பமாகும். நான் உங்களுக்கு லிங்க்கில் எல்லா ஃபோட்டோவோட டிஸ்பிளே வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் சின்ன சைஸ் மாலை பார்த்திங்கன்னா முந்நூறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொ சொல்லி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட வந்து படிக்கக்கூடிய மாற்றுத்திறன் குழந்தைகள் அவங்களோட பெற்றோர்கள் தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி பெண்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள்லேருந்து வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் நமக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.